இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ரெண்டு மே ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் ஆர்வம், மிதுனம் பக்தி, கடகம் பேராசை, சிம்மம் லாபம், கன்னி தடங்கல், துலாம் ஆதாயம், விருச்சிகம் சுப செலவு, தனுஷு ஜெயம், மகரம் பயம், கும்பம் வெற்றி, மீனம் அனுகூலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.